சட்டத்தை உடைத்தெறிந்திருக்கின்றார் சிறுமி ஒருத்தி. இதுதான் இன்றைய பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. பதினாலு வயது சிறுமிக்கும் இருபத்தைந்து வயது வாலிபருக்கும் காதல். இருவரும் தனித்து வாழக்கூடிய ஒரு நிலையை எடுக்கின்றார்கள். அந்த சிறுமியின் தாயார் காவல் நிலையத்திற்கு சென்று, என் மகளை சிறு வயது அவளை ஒரு வாலிபன் கடத்தி கொண்டு சென்று விட்டான் என்று வழக்கை பதிவு செய்கிறார்கள். காவல்துறை அந்த சிறுமியையும் அந்த வாலிபரையும் பிரித்து வைத்து விடுகிறது. ஆனால் இரண்டு மூன்று மாதங்களில் அந்த சிறுமி மீண்டும் அந்த இருபத்தைந்து வாலிபரோடு தன்னுடைய வாழ்வியலை தொடங்குவதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார். இந்த சிறுமி கருவுற்று ஒரு குழந்தைக்கு தாயாவதற்கான ஒரு நிலைப்பாட்டையும் எட்டிவிடுகின்றார். இந்த சூழலில் மீண்டும் தாயானவள் இந்த சிறுமியை மீண்டும் கடத்தி கொண்டு சென்று விட்டார்கள் என்பதன் அடிப்படையில் வழக்கு ஒன்றை பதிவு செய்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த வாலிபர் கைது செய்யப்பட்டு போக்ஸோ சட்டத்தின் கீழ் அவர் சிறையில் அடைக்கப்படுகின்றார். சிறையில் அடைக்கப்பட்ட அவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்று மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். சட்டமும் அதனை மையப்படுத்திய களத்திற்குள் செல்கின்றன. ஆனால் இந்த சிறுமி ஒவ்வொரு இடங்களிலும் போராடுகின்றார். காரணம், நான் தான் விரும்பி அவரோடு சென்றேன், எனவே அவரை போக்ஸோ சட்டத்தில் நீங்கள் கைது செய்வது என்பது ஏற்புடையதல்ல என்கின்ற அடிப்படையில் இந்த சிறுமி சட்ட போராட்டத்தை எடுக்கின்றார். தன்னிடம் காசு இல்லாத சூழலிலும் சுமார் ஒன்றரை லட்சத்திற்கு மேற்பட்ட பணங்களை செலவழித்து நீதிமன்றம், காவல்துறை என பல இடங்களுக்கு இந்த சிறுமி அலைகின்றார். ஒரு கட்டத்தில் கீழ்கோர்ட்டு இந்த கணவனுக்கு, அதாவது சிறுமியோடு வாழ்ந்த அந்த வாலிபருக்கு தண்டனையை உறுதி செய்து விடுகின்றார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் கடந்த மே இருபத்தி மூன்றாம் தேதி அந்த தண்டனையை நிறுத்தி வைத்து அவரை விடுதலை செய்திருக்கிறது என்பதுதான் பரபரப்பு செய்தி. இதிலே உச்சநீதிமன்றம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்கின்ற அரசியல் அமைப்பின் அடிப்படையில் ஒருவர் விரும்பி இன்னொருவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்வியலை மையப்படுத்திய அந்த நிகழ்வுக்குள் சென்று அதை சட்டத்தின் அடிப்படையில் வைத்து அவர்களை பிரிப்பது என்பது மரபுக்கு உகந்ததல்ல. மாநில அரசுகள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். பாலியல் ரீதியான படிப்பினையை சிறுவர் சிறுமிகளுக்கு நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். அப்படி கொண்டு சேர்த்தால் இதுபோன்ற தவறுகள் அல்லது சிறு வயதில் திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் குழந்தைகளுக்கு ஏற்படாமல் இருக்கும் என்று ஒரு அதிரடி தீர்ப்பை அது வழங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்பு இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. பதினாலு வயது சிறுமி போராடி தன்னுடைய காதல் கணவனை மீட்டிருக்கக்கூடிய விடயம், இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை உடைத்தெறிந்திருக்கக்கூடிய அந்த விடயமும் பரபரப்பு செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் என்பார்.